வணக்கம் நண்பர்களே, நாளொரு கதையில் இன்று இந்திய நாடு என் வீடு, கதை எண் 89. சொல்பவர் எஸ். தண்டபாணி, பொள்ளாச்சி. நமது நாடு அடிமைப்பட்டிருந்த நேரம் அது. மகாத்மா காந்தி காசிக்கு சென்றிருந்தார். அங்கே அவர் மதன் மோகன் மாளவியாவை சந்தித்து, இங்கிலாந்து ராணியிடமிருந்து எனக்கு அழைப்பு வந்திருக்கிறது, வட்டமேஜை மாநாட்டில் கலந்து கொள்ளும்படி என்னை கூப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் அதில் கலந்து கொள்வதற்கு சில நிபந்தனைகள் விதித்திருக்கிறார்கள். அதாவது ராணியை பார்க்க வருகிறவர்கள் பேண்ட்டு, கோட்டு, சூட்டு, டை, தொப்பி, ஷூ எல்லாம் போட்டுக்கொண்டு தான் வர வேண்டும். இங்கிலாந்தில் ஆங்கிலத்தில் தான் பேச வேண்டும். இதுதான் நிபந்தனை. இந்த நிபந்தனையை நான் ஏற்க முடியாது. அதனால் இங்கிலாந்து ராணியின் அழைப்பை நிராகரித்து என் முடிவு நிராகரிப்பது என்று நான் முடிவு செய்திருக்கிறேன் என்று கூறினார். அதை கேட்டதும் மாளவியா சொன்னார், எனக்கும் கூட இங்கிலாந்து ராணியிடமிருந்து அப்படி ஒரு அழைப்பு வந்திருக்கிறது, நான் அதில் கலந்து கொள்வதாக சொல்லி பதில் எழுதியிருக்கிறேன் என்றார். மதன் மோகன் மாளவியா இப்படி சொல்வதை கேட்டதும் காந்திஜி மிகவும் ஆச்சரியப்பட்டார். ஏனென்றால் மாளவியா காந்திஜியை விட தீவிரமான சுதேசி சிந்தனை உடையவர். அவர் காசியில் இந்து பல்கலைக்கழகத்தை உருவாக்கி நம்முடைய இந்திய கலாச்சாரம் பற்றியெல்லாம் போதித்துக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்டவர் எப்படி இங்கிலாந்து ராணியின் அழைப்பை ஏற்றுக்கொண்டார்? இப்படி காந்திஜி யோசித்துக் கொண்டிருந்த போதே மாளவியா தான் அனுப்பியிருந்த பதில் கடிதத்தின் நகலை காந்திஜியிடம் கொடுத்து, இதை படித்து பாருங்கள் என்றார். காந்திஜி அந்த கடிதத்தை வாங்கி படித்தவர் அதில் என்ன எழுதியிருந்தது தெரியுமா? நான் தங்களின் அழைப்பை ஏற்று வட்டமேஜை மாநாட்டில் கலந்து கொள்கிறேன். ஆனால் நான் இந்தியாவில் பிறந்து வளர்ந்ததால் எனக்கு பழக்கமான உடை அணிந்துதான் வருவேன். ஏனென்றால் நான் இந்த நாட்டின் பிரதிநிதியாகத்தான் அந்த மாநாட்டில் கலந்து கொள்கிறேன். அதனால் என் நாட்டு உடையில் தான் வர வேண்டியிருக்கிறது. ராணியார் பல மொழிபெயர்ப்பாளர்களை அமர்த்திக் கொள்ளும் வசதி படைத்தவர். அதனால் என் நாட்டு மக்கள் சார்பாக நான் பேசும் மொழியை மொழிபெயர்க்க நீங்கள் ஏற்பாடு செய்ய முடியும். ராணியாரின் மாளிகையில் என்னுடைய சௌகரியத்திற்கு வேண்டிய வசதிகளை செய்வது மிகவும் சுலபம் என்று நினைக்கிறேன். நான் தினமும் கங்கை நீரில் தான் குளிக்கிறேன், கங்கை நீரைத்தான் குடிக்கிறேன். அதனால் ராணியாரின் விருந்தினராக நான் அங்கு இருக்கும் வரையில் எனக்கு இந்த வசதிகளை ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும் என்று இங்கிலாந்து ராணிக்கு மாளவியா கடிதம் எழுதியிருந்தார். வட்டமேஜை மாநாடு நடந்தது. அதில் காந்திஜியும் மாளவியாவும் சுதேசி உடையிலேயே கலந்து கொண்டார்கள். அது மட்டுமல்ல, வட்டமேஜை மாநாடு நடந்த அந்த 7 நாளும் அவர்கள் விருப்பப்படியே இந்தியாவிலிருந்து கங்கை நீரை எடுத்துக்கொண்டு போய் கொடுப்பதற்கும் இங்கிலாந்து ராணி ஏற்பாடு செய்திருந்தார்களாம்.
சுதேசி கொள்கையில் காந்திஜியும் மாளவியாவும் எவ்வளவு உறுதியாக இருந்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். அப்படிப்பட்டவர்கள் வாழ்ந்து நமக்கு பெற்றுக் கொடுத்த சுதந்திரம் இது என்பதை மனதில் கொள்வோம். மீண்டும் நாளை மற்றொரு கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.